Hi guys, good morning. Okay, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா fried rice செய்ய போகிறோம், நாசி கோரெங். ஓகே, இதோட சீக்ரெட் என்னென்னா, நம்ம சோறு வடிச்சிட்டு மொதல் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சிடணும். ஓகே, இதுக்கு வந்து ஒயிட் பெப்பர் மொதல். ஓகே, தேவையான அளவு இப்படி. அதுக்கப்புறம் சோயா சாஸ். நான் வந்து சைனீஸ் fried rice செய்ய போகிறேன். Very simple fried rice. அதுக்கப்புறம் இது வந்து நான் போடுறது, இது வந்து சுக்கு ரசம் சொல்லுவாங்க. உங்களுக்கு இதை பற்றி தெரியணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும் முதல். ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது எதுவுமே போட வேணாம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, மொதல் நம்ம வந்துட்டு கோகோனட் ஆயில் ஊற்றுவோம். ஓகே, எல்லாமே தேவையான அளவு தான், ரொம்ப எண்ணெயும் பாய்க்கக்கூடாது. நான் பாய்க்க மாட்டேன், நீங்களும் பாய்க்காதீங்க, நல்லது இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெங்காயம் மொதல் போட்டுறேன். வெங்காயமும் நான் பூண்டும் போடுறேன். வெங்காயத்துக்கு நல்லா வாசனை வர வரைக்கும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றுவோம். ஓகே, நான் கொஞ்சம் தூக்கி மேலே வைக்கிறேன், கொஞ்சம் ஸ்லோ ஹீட் பண்ணி. ஓகே, நம்ம மொதல் முட்டையை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி நான் ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் யூடியூப் செய்கிறதுக்கு. அது வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு ப்ராப்பராக போடுவேன். இப்போ நான் ஒரு கையில் தான் செய்கிறேன். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்லோ ஹீட். இப்போ இந்த ரெண்டுமே கேரட் அண்ட் பீன்ஸ் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து ஓகே, இதை போட்டு நல்லா. ஓகே, இதில் என்னென்னா நீங்கள் சிக்கன் வேணும்னா சிக்கன் போட்டுக்கலாம், ப்ரான் வேணும்னா ப்ரான் போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். ஆனால் இப்போ எனக்கு அவசரமாக அவங்களுக்கு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும். ஓனராக சொன்னார், இல்லைன்னா பிள்ளைங்க தூங்குறாங்க, பக்கத்தில் ஆள் இருக்கணும். ஆனால் வந்துட்டு பாவம் தானே, அதனால் டக்குன்னு செய்யறதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா, லைக் நீங்களும் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்யலாம். நான் வந்து உரப்பு இல்லாமல் தான் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதில் சில்லி போட்டுக்கலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேண்டுறது இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இதுதான் ட்ரிக். ஓகே, அதுக்கப்புறமா சோறும் கூட போட்டுக்கலாம். ஆக்சுவலி இது வந்துட்டு பேபிஸ்க்கும் கொடுக்கலாம். ஆனால் வந்துட்டு லைக் நான் வந்து ஒயிட் பெப்பர் தானே போட்டேன், அவ்வளோ காரமாக இருக்காது. Just nice. இது வந்து பிள்ளைங்களுக்கும் இது கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். பெரியவங்க இந்த மாதிரி சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு சம்பல் வச்சுக்கலாம், நாசி லெமக் சம்பல் வச்சுக்கலாம். இல்லை சைனீஸ் வந்துட்டு சோயா சாஸ் போட்டு கொஞ்சோண்டு பூண்டு நல்லா சாப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு ஊசி மிளகா, நல்லா அந்த உரைச்ச ஊசி மிளகா போட்டு செய்வாங்க. ஓகே, சைனீஸ் ரைஸ் வந்துட்டு இப்படி ஹை ஹீட்டில் தான் செய்யணும். அது வந்து ஒரு மாதிரி கீழே வந்துட்டு ஒரு மாதிரி கருகுனா தான் அதோட ருசி வரும். அது ஒரு மாதிரி ஸ்மோக்கி வாசம் அடிக்கும். இந்த பாருங்க. ஆக்சுவலி நேற்று வந்துட்டு நான் வந்து அந்த சைனீஸ் ஸ்டைல் சிக்கன் செஞ்சிருந்தேன்ல, அது என்னோடய சோறு மிஞ்சிருச்சு கொஞ்சம் வீட்டில். அதனால நான் அந்த சோறு வீணாக போகக்கூடாதுன்னு நான் வந்துட்டு fried rice செய்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது. இது சும்மா சிம்பிளான நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை போட்டுக்கலாம். என்னென்ன வேணுமோ நம்ம இஷ்டம் தான். ஓகே, இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுவேன். Thank you, bye.